ஒரு போன வாரம் வந்து நம்ம IRCTC Indian railway ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிவிப்புனா, நம்ம வந்து கவுண்டரில் போயிட்டு டிக்கெட் எடுப்போம்ல கவுண்டரில், அதுக்கு வந்து ஓடிபி முறை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பேசஞ்சருக்கு வந்து சௌகரியமாக இருக்குமா அசௌகரியமாக இருக்குமான்றதை கொஞ்சம் பார்க்க போகிறோம். இப்போ ஓடிபின்றது இப்போ ஆன்லைனில் ஓடிபி வருதுன்னா அது வேறு விஷயம். ஆன்லைனில் என்னென்னா அவங்க வந்து நோவாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துன்னு டிக்கெட்டு போடுறாங்க. டிக்கெட்டு போடும்போது அந்த பேமெண்ட்டுக்காக தான் ஓடிபி வரும். அந்த பேமெண்ட்டுக்கு ஓடிபி வரும்போது அந்த ஓடிபியை டைப் பண்ணால் உடனே டிக்கெட் வந்துடும். இருந்த இடத்துலையே உட்காந்துக்கின்னு டிக்கெட்டு போடுறாங்க. அது வந்து ஸோ ஓடிபி வரலனாலும் இன்னொரு வித்தின் செகண்டில் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி இன்னொரு வாட்டி நானே போட்டிருக்கேன் அந்த மாதிரி டிக்கெட்டு. ஒரு திடீர்னு வந்து எரர் வந்துடும், அப்படி டக்குன்னு வெளியே போய்டும், சர்வர் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது உடனே வெளியே போய்ட்டு உடனே வந்து டிக்கெட்டு போட்டுருவேன். ஆனால் கவுண்டரில் என்ன நடக்குன்னா, அதாவது கவுண்டரில் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நைட்டெல்லாம் போய் உட்காந்து இருப்பாங்க தட்கலுக்கு. நைட்டில் போயிட்டு உட்காந்துட்டு, இல்லை சில கவுண்டரில் வந்து பேர் கொடுத்துருவாங்க. பேர் வந்து கொடுத்துட்டு திருப்பி அவங்க காலைல ஒரு 4-5 மணிக்கு போய் உட்காந்துப்பாங்க. ஸோ 5 மணிக்கு உட்காந்தாங்கன்னா 6, 7, 8, 9, 10, 11 கிட்டத்தட்ட 6 மணி நேரம் உட்காடுறாங்க. 6 மணி நேரம் உட்காந்தா கூட அது கவுண்டரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்து ஆன்லைனில் டிக்கெட்டு போட ஆரம்பிச்சதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கவுண்டரில் வந்து மொதல் 4 பேருக்கு மட்டும்தான் டிக்கெட் கிடைக்குன்னு சொல்லிடுறாங்க. அந்த 4 பேர் கூட வந்து அந்த கவுண்டரில் டிக்கெட் புக்கிங் கவுண்டர் வந்து ஒரு 2 கவுண்டரில் 3 கவுண்டர் இருக்கும். 2 கவுண்டரில் 3 கவுண்டர் இருக்கும். அது 3 கவுண்டர் இருந்தால் மட்டும்தான் ஃபஸ்ட்டு 4 பேருக்கு, அதாவது இப்போ 3 கவுண்டர் இருக்குதுன்னு வச்சிங்களா, இப்போ 3 கவுண்டரில் 3 பேர் நிற்பாங்க. 3 பேர், அந்த 3 பேருக்கு ஃபஸ்ட்டு கிடச்சிரும். அதுக்கு பின்னாடி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கிடைக்கும் 2. ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு 2 பேர் தான், அதாவது வித்தின் கரெக்டாக 3 நிமிஷத்தில் தட்கல் வெயிட்டிங் லிஸ்ட்டு வந்துடும். டிக்கெட்டு டெய்லியும் தட்கல் போடுறவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். கரெக்டாக 3 நிமிஷத்தில் 11 மணிக்கு டிக்கெட்டு ஆரம்பித்தாங்கன்னா 3 நிமிஷத்தில் வெயிட்டிங் லிஸ்ட்டு 10, 12, இல்லை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ட்ரெயின்னா 50, 60, 5 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா ரெகுலேட் வந்துடும். அவ்வளோதாங்க, வெறும் 5 நிமிஷம். ஸோ இந்த ஓடிபி முறைன்றது இப்போ வந்து நைட்டெல்லாம் வெயிட் பண்ணிட்டு அந்த 6 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இந்த 3வது ஆளாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஆளுக்கு கிடச்சிரும், ரெண்டாவது ஆளுக்கு கிடச்சிரும். இந்த 3வது ஆளாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கண்டிப்பாக தட்கலில் டிக்கெட் கிடைக்காது. அவங்களுக்கு எப்போ கிடைக்குன்னா, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாள் தான். அதுவும் அந்த திங்கக்கிழமை வந்து சவுத் இந்தியாவிலேருந்து சென்னைக்கு நோக்கி வரவங்களுக்கு கிடைக்காது திங்கக்கிழமை. சென்னையிலேருந்து சவுத் இந்தியாவுக்கு போகிறவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும் இந்த திங்கக்கிழமை. ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம்னு சொல்ல வரேன்னா அதை மட்டும் பாருங்கள். இப்போ வந்து ஓடிபி வந்து இப்போ டிக்கெட்டு போடுறாங்க. போட்ட உடனே ஓடிபி சொல்ல சொல்லுவாங்க. ஸோ ஓடிபி வந்து உடனே வந்துடும், உடனே வந்துடும். சில பேர் வந்து ஓடிபி வந்து லேட்டாக ஆயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க. ஒருவேளை அவர் தப்பாக அவர் கேட்குறதுக்கும் இவங்க சொல்கிறதுக்கும் அந்த டைமிங்கை பாருங்கள். நான் சொல்கிறது வந்து இந்த 3 நிமிஷத்தில் டிக்கெட்டு முடிஞ்சிடும். இந்த 3 நிமிஷத்தில் இந்த ஃபஸ்ட்டு டிக்கெட்டு போடுறாங்கல்ல, ஃபஸ்ட்டு டிக்கெட்டு போடுறவங்க அந்த ஓடிபி கவுண்டரில் அந்த மேடம் கேட்பாங்க, ஓடிபி சொல்லுங்கண்ணா. இவரும் சொல்லணும். இவர் சொல்லி சில டைமில் ஓடிபி லேட் ஆகிடுச்சுன்னா அவர் அதுக்கு பின்னால் இருக்கிற 3வது ஆள், இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் லேட் ஆனாலும் இப்போ இந்த ஓடிபி முறை வந்தால் கண்டிப்பாக அந்த மொதல் போடுறாங்கல்ல அவங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட் கிடைக்கும். சில பேர் வந்து கவுண்டரில் வந்து கொஞ்சம் மனிதாபிமானம் இருக்குது, மனிதாபிமானம் இருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு டிக்கெட்டை போட்டு டக்கு டக்குன்னு போட்டு, சார் கொஞ்சம் அப்படி இல்லைங்க, ரெண்டாவது ஆளுக்கு டிக்கெட்டு போட்டுன்ட்டு அந்த பேமெண்ட்டு சில்லறை கொடுக்குறது எல்லாமே வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு 2 பேர் 3 பேர் டிக்கெட்டை போட்டு அதுக்கப்புறம் என்ன சில்லறை கொடுக்கணுமோ எல்லாத்தையும் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பேமெண்ட்டு இது பண்ணிப்பாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இதில் என்னென்னா இந்த டிக்கெட்டு இப்போ டிக்கெட்டு போகிறதுல இன்னொரு மேட்ரு இருக்குது. இப்போ கவுண்டரில் வந்து நிற்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு போகிறவங்க இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு போகிறவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து இன்னொருத்தர் ஃப்ரெண்டுக்கு போடலாம், இல்லை அவங்களோட ரிலேஷன், அவங்க அப்பா யாராவது. ஸோ அவங்களோட சம்மந்தப்பட்ட ஃபோன் தான் அங்கே கையில் எடுத்துன்னு வரணும். இந்த ஓடிபி முறை இது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பாருங்க. நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து டிக்கெட்டு போட முடியாது, கஷ்டம். ஏன்னா நம்ம வீட்லேயே ஆள் இருப்பாங்க, அவங்கள தான் போட முடியும். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் எப்படின்னா 5 நாட்களுக்கு முன்னெல்லாம் தட்கல் இருந்து ஓப்பன் ஆச்சு தெரியுங்களா? அதெல்லாம் பற்றி தட்கலோட வரலாறு பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். 5 நாளுக்கு முன்னே தட்கல் இருந்தது, அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி இருந்தது, இப்போ தான் வந்து ஒரு நாள் ஆக்கியிருக்காங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் போடுறேன். தட்கலை பற்றி முழு வாரியாக வந்து போடுறேன். ஸோ இந்த முறைன்றது, இந்த கவுண்டரில் ஓடிபி முறைன்றது கண்டிப்பாக சொல்கிறேன். அது வந்து நடைமுறைக்கு நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்து அதை கண்டிப்பாக எடுத்துருவாங்க. ஏன்னா டிக்கெட்டு வந்து நம்மளு நான் தான் சொன்னேனே, ஆன்லைனில் போகிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு ஓடிபி வரலனாலும் பரவாயில்ல. ஏன்னா அவங்க உக்காந்த இடத்துலையே ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டுன்னு டிக்கெட்டு போடுறாங்க. நானும் அப்படி தான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து நான் கவுண்டருக்கு போயிட்டு 13 வருஷம் ஆகுது. கவுண்டரில் போயிட்டு அதுக்கு முன்னாடி கவுண்டரில் தான் போய் உக்காந்துருப்பேன். விடியங்காத்த 4 மணி 3 மணிக்கெல்லாம் போயிட்டு உக்காந்துருப்பேன் கவுண்டரில். உட்காந்துட்டு பேரை கொடுத்துட்டு திருப்பி வந்து ஒரு 7 மணிக்கு போயிட்டு போவேன். போயிட்டு பார்த்தா சில டைமில் வந்து ரீஷெடியூல் போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு பேர் கொடுத்துட்டு போனால் அந்த சீட்டை தூக்கி போட்டு திருப்பியும் ஒரு பேர் எழுதி வைப்பானுங்க. அப்போ நம்ம பேர் லாஸ்ட்டில் போயிடும். அப்போல்லாம் வந்து எல்லாருமே கவுண்டரில் போட்டதுனால எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பேர் 15 பேர் வரிசையாக டிக்கெட் கிடைக்கும். என்றைக்கு ஆன்லைனில் டிக்கெட்டு கிடச்சதோ எல்லாரும் வந்து வித்தின் செகண்டில் கால் மேலே கால் போட்டுன்னு டிக்கெட்டை போட்டுறாங்க. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஆன்லைனில் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, சில பேர் வந்து ஃபாரினில் ஆள் இருப்பாங்க. ஃபாரினில் அவங்க டிக்கெட்டை போட்டு இங்கே அனுப்புவாங்களாம். அங்கே வந்து அப்பயே 5G 7Gலாம் வந்துச்சு. டக்கு டக்கு டக்குன்னு டிக்கெட் போடுவாங்க. நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே டிக்கெட்டு போட்டவங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாம் முடிச்சுட்டு பேமெண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா, பேமெண்ட்டு கொடுத்துட்டு அது 5 நிமிஷம் சுத்தம், 10 நிமிஷம் சுற்றின்னு இருக்கும். சுற்றிக்கினே இருக்கும். அப்படியே பேமெண்ட்டு சுற்றிக்கினே வந்து டிக்கெட்டு வருமா வராதா ஒன்றுமே தெரியாது. அது வந்தால் உண்டு, வரலனா இல்லை. ஸோ அப்போ வந்து ஐஆர்சிடி சர்வர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோ. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. பேமெண்ட்டு அப்படி பேமெண்ட் கொடுத்தோம்னா டக்கு டிக்கெட்டு ஷோ ஆகிடுது. இப்போ வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக பேமெண்ட்டை கொடுத்தா உடனே டிக்கெட் வர மாட்டேது. இப்போ சர்வர் வந்து ரொம்ப மோசமாகிடுச்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் பழையபடி சரி பண்ணால் சரியாக வரும். ஸோ இந்த ஓடிபி முறைன்றது வருஷத்தில் ஃபீட்பேக் கொடுக்கும்போது கண்டிப்பாக தூக்கிடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சைடு மிடில்னு ஒரு பர்த்து இருந்து யாருக்கா தெரியுமா? சைடு மிடில் பர்த்து அது வந்து ஒரு வருஷம் தான் இருந்தது. சைடு மிடில் டெய்லியும் டிக்கெட்டு புக் பண்ணுறவங்களுக்கு தெரியும். Side lower, side upper, side மிடில்னு ஒன்று இருந்தது. அது வருஷத்தில் ஃபீட்பேக் கொடுத்து அது இன்கன்வீன்ஸாக இருக்குதுன்ட்டு தூக்கிட்டாங்க. காற்று வர மாட்டுது. அதே போல் இந்த ஓடிபி முறை ரொம்ப நாளைக்கு நடைமுறையில் இருக்காது. ஏன்னா டிக்கெட்டு போகிற இடத்துல சண்டை வரும். எப்படின்னா, ஃபஸ்ட்டு போகிறவன், யோ சீக்கிரம் ஓடிபி சொல்லியா நான் போடணும் டிக்கெட்டு. அவன் போட்டு அதுக்கப்புறம் வந்து அப்புறம் ஓடிபி வரலன்னா அவனை ஓரம் கட்டுவாங்க. ஏம்பா நீ போப்பா, நீ போ, அடுத்தது வா, என்னாச்சுன்னு பாருங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ கவுண்டருக்கு வந்து ஓடிபி முறை வந்து செட் ஆகாது. ஸோ இது வந்து என்னோடய இந்த நியூஸை பார்த்த உடனே என் மனசில் ஒரு பற்றிக்கிச்சு. இதை ஒரு விஷயத்தை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும் இது நடைமுறைக்கு சாத்தியமாக சாத்தியமாக ஆகாதான்ட்டு. ஸோ ஐஆர்சிடிசி கவுண்டர் டிக்கெட்டுக்கு ஓடிபி முறை ஒத்து வராது என்பது என் தாழ்மையான கருத்து. உங்கள் கருத்தையும் பதிவு செய்யுங்கள். நன்றி.